அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் விழிப்புணர்வு பதிவு. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா கரூரில் ஒரு முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க. அது எத்தனை பேர் இன்னும் சரியாக கணக்கு வரல. ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரில. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, மக்கள் வந்து இப்போ விஜயை போய் பார்த்துட்டா நாளைக்கு நைட்டு சாப்பாடு வந்துருமா? அரசியல்வாதி என்னும் போது அவங்ககிட்ட நம்ம போகிறதே நம்ம தப்பு. இது அவனுடைய தப்பா எதிர்கட்சி தப்பான்னு நம்ம விவாதம் அப்புறம் பண்ணிக்கலாம். ஆனால் போன உயிர் போனது தானே. உங்கள் வீட்டில் சின்ன சின்ன குழந்தைகளை கூட்டுன்னு உங்களை யார் கூட்டத்துக்கு போக சொல்கிறது? இன்றைக்கும் திருந்த மாட்டிங்களா? எம்ஜிஆர் நடிகர்களை பார்த்து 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 நாசமாக போய் இந்த நாடு குட்டிச்சோறாக போச்சு. இன்னும் நடிகர் பின்னாடி சுற்றுறீங்க. உங்கள் குடும்பத்தை யாருன்னா பார்க்குறீங்களா? வீட்டில் மாமனார் மாமியாரை பார்த்துக்க மாட்டீங்க. கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்க மாட்டீங்க. விஜயை போய் பார்த்து என்ன உங்கள் குடும்ப சூழ்நிலைலாம் மாறிட போதா? எழுபத்தஞ்சி வருஷம் இந்த திராவிட கும்பல் வந்து இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சோராகம் தான் மிச்சம். இப்போ இவர் விஜய் வந்து என்ன தனியாக ஏதாவது மாற்றிடுவாரா? இல்லை உங்களுக்கு சாப்பாடு டெய்லியும் தட்டிலே வந்துருமா? இந்த பாமர ஜனங்க தயவுசெய்து திருந்துங்க. நல்ல மனுஷனுக்கு ஓட்டை போடுங்க. ஆ இவனை போய் பார்த்து என்ன ஆக போகுது? இந்த பச்சை மண்ணெல்லாம் இன்றைக்கி அநியாயத்துக்கு செத்து போச்சு. இதுக்கு யாராவது திருப்பி தருவாங்களா? இதுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து இப்போ என்ன பண்ணுவார்? முதல்வர் வந்து அப்படியே நல்ல ஒரு மாதிரியே இந்த மாதிரி நடந்து போச்சு, நான் உங்களுக்கு இவ்வளோ பணம் தரேன், அவர் ஏதோ புத்தர் மாரியே பேசுவார். ஏன்னா இவன் வளரக்கூடாதுன்னு அப்போ அவர் எதிர்பார்க்குறது அது சந்தோஷமாக நடந்து போச்சா? அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எதுங்க வீண் வேலை? ஆ அரசியல்வாதிகளை பார்த்து தான் ஏமாந்து போகிறீங்க, நடிகர்களை பார்த்து நீங்கள் ஏமாந்து போகிறீங்க. ஏமாந்தாலும் யாருக்கு என்ன பிரயோஜனம்? உங்கள் வாழ்க்கை தானே வீணாக போச்சு. இன்றைக்கி முப்பத்தாறு உயிர்கள் இப்போ அநியாயமாக போச்சா இல்லையா? இது தேவையா? எத்தனை காலம் நீங்கள் இருபத்தொன்னாம் நூற்றாண்டுலேயும் இப்படியே இருந்தீங்கன்னா உங்களை என்னன்னு சொல்கிறது? ஏன் இன்னும் மக்கள் வந்து ஆட்டு மந்த கூட்டமாக மாட்டு மந்த கூட்டமாக வாரீங்க? உன் குடும்பத்தை பாரு, உன் வாழ்க்கையை முன்னேற்றிக்கோ. ம் இந்த அரசியல்வாதிங்க வந்து உங்களை ஏதாவது மாற்றிடுவான்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக மாற்ற மாட்டாங்க. தயவு செய்து மக்களே திருந்துங்க. இது போல் சோகங்கள்லாம் மறுபடியும் நடக்கக்கூடாது. இவர் இல்லை, எவர் வந்தாலும் இனி இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. ஒவ்வொரு மந்திரி பேர்லேயும் ஒவ்வொரு எம்எல்ஏ பேர்லேயும் எத்தனையோ கோடி சொத்து வச்சுருக்கானுங்க. எவனாவது ஒருத்தன் ஜெயிலில் உள்ள இருந்திருக்கிறானா, அதை கைது, ரெண்டே நாளில் ஜாமீன். இதுதான் பெரிய இடத்துல நடக்கிறது. நீங்கள் சாதாரண மக்கள் போய் இவனுங்க கூடலாம் சுற்றி உங்கள் உயிர் தானே விட்டீங்க. திருந்துங்க, திருந்துங்க, தயவுசெய்து திருந்துங்க. இந்த தமிழ்நாட்டில் மக்களை நேசிக்கிற தலைவன் இனி எவனுமே இல்லை, சரிங்களா? நல்ல தலைவன்லாம் இனி பிறக்கிறது கஷ்டம். இப்போ இவர் வந்து ஒன்றுத்தையும் மாற்றவும் போகிறதில்ல, இவர் கழட்டவும் போகிறதில்ல. திருந்துங்க, திருந்துங்க பொதுமக்களே, தயவுசெய்து திருந்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.